பழங்குடியின மக்கள் தான் நமக்கான முன்னோடிகள். போர்க்கலையிலேருந்து, கல்வியிலேருந்து, இயற்கை வாழ்வியல்லேருந்து எப்படி வாழணும், இயற்கையை எப்படி உணரணும் அப்படிங்கிற எல்லா விதமான சித்தர்களுக்கே எல்லா விதமான ஞானத்தை, உடல் பற்றின எல்லா புரிதலையும் கொடுத்தவர்கள் பழங்குடியினர்கள் தான். எல்லா சித்தர்களும் காட்டுக்கு போய் தான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன் திருவண்ணாமலை, இன்னும் இமாலய மலை, இந்த மாதிரியான மலை பிரதேசங்கள்ல இன்னமும் சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா, பழங்குடியினர் வாழ்ந்த இடம், அங்கே விட்டு அவங்க வரமாட்டாங்க, அங்கேயே இறந்து போவாங்க. அது 100 வருடம் 200 வருடங்கள் ஆனாலும் அங்கேருந்து வராங்களா? ஏதாவது சித்தரை கூட்டிகிட்டு வர முடியுதா அவங்களால? மறைஞ்சு வாழ்றவங்களும் இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன் மறைஞ்சு வாழறாங்க அப்படின்னா, அங்கே அந்த பழங்குடியினர் இருக்கிறாங்க, அங்கேருந்து தங்களை பிரிச்சிட போறாங்கன்றதுக்காக ஏதாவது இந்த மாதிரி அதீத நிலை, தனக்கு தங்கக்கிட்ட இருக்கிற மருத்துவத்தையும் தங்க வாழ்வியல் முறையும் கற்று வச்சிருக்கோம் தெரிஞ்ச உடனே இந்த மக்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பெரிய லெவலில் கடவுளாக்கி வச்சு தங்களை நாட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து ஏதாவது ஒரு வழியில் பிரிச்சிட போகிறாங்க. தங்களுடைய மூதாதையர்கள்கிட்ட இருந்தும் பழங்குடியினர்கிட்ட வாழ்ந்த அந்த தடயம், அந்த அவர்களுடைய பாதங்கள் பதிஞ்ச இடத்துல இருந்து தங்களை கூட்டிகிட்டு வந்துட போகிறாங்க தான் இன்னமும் பல சித்தர்கள் ஒளிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பாவம், அவங்க கற்றுக்கிட்ட மருத்துவம் கூட இன்றைக்கு மக்களுக்கு பயன்படாத அளவுக்கு பயப்படுறாங்க. காரணம் என்ன? நம்ம மக்கள் எல்லாத்தையுமே அதீத நிலைக்கு கொண்டு போகிறது தான். யாரையும் தேடி போக மாட்டாங்க. தன் இடத்துக்கு கொண்டு வந்து அவங்கள எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட டார்கெட்டாக இருந்தது. அந்த அந்த இடத்துக்கு நம்ம தேடி போய் என்ன விஷயமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம வந்து அதை பின்பற்றுவோம்லாம் கிடையாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவங்கள அங்கேருந்து கூப்பிட்டு வந்து அவங்களுடைய எல்லாத்தையும் கெடுத்து அவங்கள வந்து அதீத நிலை கூட மனப்பிறழ்வுக்கு கொண்டு போயிடுவாங்கன்றதுனால தான் சித்தர்கள் யாருமே காட்டுக்குள்ளேருந்து வெளியே வரல, இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சித்தர்கள் எங்கே ஞானம் பெற்றாங்க? பழங்குடியினர். அவங்க எழுதுகிற ஒவ்வொரு குறிப்புமே பாடல்களுமே காட்டுக்குள்ள பழங்குடியினர் வாழ்ந்த அந்த மூதாதையர்கள் வாழ்ந்த இடத்துல தான் எழுதியிருக்காங்க. அங்கதான் அவங்க விஞ்ஞானம் பெற்றாங்க. அகத்தியர் ஒரு கருவுல இருந்து ஒரு முதல் நாள் அந்த கரு உருவானது, அந்த அணுவிலிருந்து ஒரு துளி ரத்தத்துல இருந்து எப்படி வந்து கரு முட்டையாகவும் அதுக்கப்புறம் சிசுவாகவும் கரு குழந்தையாகவும் வளர்ச்சி அடைந்த 10 மாத நிறைவையும் அவர் எழுதி வச்சிருக்காரு. அந்த குறிப்பை நான் எங்கே எழுதினார்? பழங்குடியினர்கிட்ட தான். அவங்க இருக்கிற இடத்துல இருந்து தான், அந்த மூதாதையர்கள் இருந்த இடத்துல, அவங்க உலாவற இடத்துல இருந்து தான் அவர் எழுதினார். இப்படி பழங்குடியினர்கள் தான் ஆதியானவர்கள். இதை பிரேக் பண்றதுக்காக தான், இதை அழிக்கிறதுக்காக தான் இவங்க எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட இருந்து அரச குடும்பத்துல இருந்து எல்லா விதமான வம்சாவளிகளும் பழங்குடியினர்கிட்ட இருக்கிற வழிமுறைகளை, அவங்க கிட்ட இருக்கிற பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டு தான் நாட்டுக்குள்ள வாழறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பிற்காலத்துல வந்த இதை தூரத்துல இருந்து அந்த மேற்கத்திய ஒரு கூட்டம் ஒவ்வொரு இந்திய தேசத்துக்குள்ள வந்து கரப்ட் பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கரப்ட் பண்ணாங்க மதம் வழியாக. இங்கே வந்து முதல்ல கிறிஸ்துவத்தை கொண்டு வராமல் அதற்கான திட்டங்களை தனியாக போட்டு வச்சுட்டு முதல்ல இந்து சமயங்களை வந்து மதங்களாக மாற்றினாங்க. அதில் முதல்ல மாற்றப்பட்ட மதம் இந்து மதம் தான். இதை தான் முதல்ல சமயத்திலிருந்து மதமாக மாற்றினாங்க. அந்த இந்து மதம்னு கொண்டு வந்து அரசர்கள் எல்லாரையும் கடவுளாக மாற்றி பெரிய மெஸ், அதாவது பெரிய குளறுபடியை இங்கே கொண்டு வந்தாங்க. அந்த சுயம்வரம், அப்புறம் போர்க்கலைகள் எல்லாத்தையுமே அந்த பழங்குடியினரோட போர்க்கலைகள்லேருந்து போர் முறைகள்லேருந்து எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இன்னைக்கு அப்படியே எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. இதை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கலாம். அதாவது மாதா பிதா செய்கிறது மக்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா ஒரு பழமொழி? இந்த பழமொழிக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு தெரியுங்களா? எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? வெளிப்படையாக நேரடியாக சொல்கிற வார்த்தைகளை வச்சுட்டு மாதா பிதா செய்கிறது மக்களுக்குன்னா மக்கள் அப்படிங்கிறது குழந்தைங்களை குறிக்குது, அம்மா அப்பா செய்கிற பாவங்களும் புண்ணியங்களும் குழந்தைங்களை போய் சேரும் அப்படின்ற மாதிரி நம்ம தவறான ஒரு விஷயத்த புரிஞ்சு வச்சுருக்கோம். அது அப்படி கிடையவே கிடையாது. அம்மாவும் அப்பாவும் செய்கிறது அவங்களுக்கு தான், குழந்தைங்களுக்கெல்லாம் வராது. ஏன்னா அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க கரு இல்லை, உரு. அந்த குழந்தையோட கரு வேற, மனைவி அப்படிங்கிறது தான், கணவன் மனைவிங்கிறது தான் கரு. இவங்கெல்லாம் உருக்கள் தான். அதனால தான் பாதியிலேயே போயிடுறாங்க. பிரபஞ்சத்தோட தத்துவம், உருக்கள் அழிஞ்சிடும், உடல் அழியும், உயிர் அழியாது, உயிர் அழியாது, உயிர் சக்தி வாழ்ந்துட்டே இருக்கும். இந்த தத்துவத்தை சொல்றது தான் தாய் தந்தையர் பிள்ளைகளை விட்டுட்டு பாதியிலே போயிடுறாங்க. ஆனால் கருவான மனைவி கடைசி வரல வரா இல்லையா? கடைசி வரல இருக்காளா இல்லையா? வயதான வரைக்கும் இருக்கிறா இல்லையா? இறந்ததுக்கு அப்புறம் உயிர் சக்தியா திரும்பவும் அந்த கணவனுக்காக அடுத்தடுத்த பிறவிகள்ல போய் சேர்ந்துக்கிட்டே இருப்பான். விருப்பப்பட்ட மனைவிகள், அந்யோன்யமா ஆத்மீகமா பழகுற கணவன் மனைவி, அந்த தம்பதிகள் அடுத்தடுத்தும் அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இதை சொல்றது தான் தாலி முறை அப்படிங்கிற ஒரு சிஸ்டமா நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. அந்த தாலி அப்படிங்கிறதுக்கு பின்னாடி கயிறு இல்லை, ஒரு கணவனுடைய உயிர் சக்தியை கணவனை சுமக்கிறா ஒரு பெண் கழுத்துல, அவருடைய உயிர் சக்தி அது. இந்த தத்துவம் தான் நம்ம முன்னோர்கள் சொன்னது. அப்போ மாதா பிதா மனைவிங்கிறவ தான் எல்லாமே. அதனால்தான் அவ ஒரு ஆணுடைய சரிபாதி அப்படின்னு சொன்னாங்க. தாய் தந்தையரை சொல்லலையே, தாய் தந்தையரை சொல்லலாமா இல்லையா? ஒரு மகனுடைய சரிபாதி ஏன் சொல்லலை? அவங்க வெறும் உருதான். அவங்க அவங்கள கைட் பண்ண வந்த ஒருத்தர், ஒரு ரெண்டு மனிதர்கள், இந்த படைப்பால அவங்கள அனுப்பப்பட்டவங்க. இவங்களை கைட் பண்ணி அந்த குழந்தைக்கு எல்லா விதமான விஷயங்களும் கற்றுக் கொடுங்க, கற்றுக் கொடுத்த உடனே நீங்கள் கிளம்பிடுங்க, இது உங்களுடைய கடமை. ஆனால் மனைவி அப்படி இல்லை, அவனுடைய உயிர், அவனுடைய சரிபாதி, உடல் உயிர், உடல் மனம் ரெண்டுமே சேர்ந்தது தானே ஒரு உரு. அதில் மனம் உயிர் சக்தி மனைவி தான் சரிபாதி, அதுலேயும் முக்கியமான பாதி அவ.
கரு அவதான். சரி, அப்போ மாதா பிதா செய்யறது மக்களுக்கு என்ன? யார் அப்ப அந்த மாதா பிதா அப்படின்னா, ஒரு இனத்தையோ ஒரு குலத்தையோ ஒரு நாட்டையோ ஒரு பகுதியையோ ஆள்றவன் தான் பிதா. அவனுடைய மனைவி இருக்கா பார்த்தீங்களா, பட்டத்து ராணி. அந்த காலத்துல தனியா ராஜா சிம்மாசனத்தை உட்கார மாட்டாங்க. இது எல்லாத்தையும் பிற்காலத்தை பிரேக் பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உட்காருவாங்க. ராஜாவும் ராணியும் சேர்ந்தா உட்காருவாங்க. அரசனும் அரசியும் சேர்ந்து தான் ஒரு நாட்டை வந்து ஆளுவாங்களே ஒழிய அரசன் மட்டும் ஒரு நாட்டை ஆளவே மாட்டான். அது தவறான ஒரு கான்செப்ட் பிற்காலத்துல வந்தது. அதுதான் அவங்க தான் மாதா பிதா. அதுதான் ஒரு ராஜமாதா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பிற்காலத்தில் அதை கொண்டு வந்தாங்க. பார்த்துருக்கீங்களா? ராஜமாதா. அதாவது அரசன் இறந்தாலுமே அந்த ராஜமாதா வந்து தன்னுடைய பிள்ளைக்கு, அதாவது இளவரசனுக்கு வழிநடத்தலை கொடுத்துட்டே இருப்பான். அவனுக்கு மனைவி வர வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் போர்லேயோ ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த ராஜா இறந்தாலும், ஆனாலும் அந்த அரசிங்கிற ராஜமாதா அந்த தன்னுடைய மகனுக்கான இளவரசனுக்கு வழிநடத்தலை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவன் எப்படி நாட்டை பார்த்துக்கணும், எப்படி வந்து மக்களை சரிப்படுத்தணும், முறைப்படுத்தணும், எல்லா விதமான அறிவுறுத்தலையும் அட்வைஸையும் உள்ளேருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பான். எது வரைக்கும்? பட்டத்து ராணி வர வரைக்கும். இதை சொல்கிற கான்செப்ட் தான் மாதா பிதா. அந்த நாட்டுடைய அரசனும் அரசியும். இதில் யார் முறை தவறி போனாலும் யார் சரியில்லைனாலும் அதை யாரை பாதிக்கும்? மக்களை பாதிக்கும். அப்போ மாதா பிதா செய்கிறது யாருக்கு? மக்களுக்கு தான். அப்போ அந்தந்த பிரதேசத்துடைய அரசனும் அவனுடைய துணைவியான அரசியும் சரியா இருந்தாங்க அப்படின்னா அந்த மக்கள் ஆரோக்கியமாகவும் நலமாகவும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரோக்கியத்தில் குறைஞ்சா மக்கள் ஆரோக்கியத்தில் குறைவாங்க. அவங்க குணத்தில் குறைஞ்சாங்கன்னா அது மக்களும் குணத்தில் குறைவாங்க. அவங்க எப்படியோ அதை தான் மக்கள் பிரதிபலிப்பாங்க. இதுதான் அரசன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி அப்படின்னு சொன்னாங்க. இது அரசன் மட்டும் இல்லை, இது பிற்காலத்தில் வந்தது. முன்னாடி வந்தது மாதா பிதா தான். குடும்பத்திலையும் அதே தான். குடும்பத்துல இருந்தானே தேசம் உருவாச்சு இல்லையா? இது குடும்பத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு பிரதேசம் எப்படி உருவாகுது, ஒரு பகுதி எப்படி உருவாகுது, ஒரு நாடு எப்படி உருவாகுது, ஒரு அண்டம் எப்படி உருவாகுது? குடும்பம் தானே ஆணி வேறு. கீழந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அப்ப அங்க யார் தலைவன் தலைவி? இதுல தலைவன் சரியில்லைனாலும் குடும்பம் சரி இருக்காது, தலைவி சரியில்லைனாலும் குடும்பம் சரி இருக்காது. அதுதான் தலை. தலையார் ரெண்டு பேரும் தான். இதை தான் மாதா பிதா செய்கிறது மக்களுக்கு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கான்சியஸோட ஒரு அரசனும் அரசியும் இருக்கணும், ஒரு குடும்ப தலைவனும் தலைவியும் இருக்கணும். ஏன்னா தன்னுடைய மக்களை ரெஃப்ளெக்ட் பண்ணும். இது மாதா பிதாங்கிற அப்பா அம்மாவை சொல்லலை, குடும்பத்தில் இருக்கிற எல்லா நபர்களையும் சொன்னாங்க. இதை தான் அந்த காலத்தில் பெரியவங்க, வீட்டுக்கு மூத்தவங்க ரொம்ப சரியா இருப்பாங்க. ரொம்ப சரியான ஒரு புரிதலோடு அவங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் பிசகுனாலும் அது ஒட்டுமொத்த அந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் பாதிக்கும். அப்படிங்கிறதுனால தான் அவங்க எல்லா விஷயத்துலையுமே மிகச்சரியா இருந்தாங்க.
மூதாதையர்களோட வம்சாவளியை மிகச்சரியா பின்பற்றிட்டு இருந்ததுனால தான் அந்த கூட்டு குடும்பங்கள் உடையாம இருந்தது. எப்ப ஆங்கில மருத்துவம் அப்படிங்கிற ஒண்ணு வந்து மருந்து மாத்திரைகளுடைய ரசாயனங்களுடைய பயன்பாடு வந்து அந்த ரசாயனங்களுடைய பயன்பாடுனால உயிர் சக்தியான இளமூலகத்தையும் மரம் சுத்திகரிப்பு பணியை செய்யற மரமூலகத்தையும் பாதிக்க ஆரம்பிச்சதோ அன்றைக்கே குடும்பத்துடைய தலைவர்களான மாதாவும் பிதாவும் ஆரோக்கியத்தை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரோக்கியம் இழக்க இழக்க உடலுடைய ஆரோக்கியம் கெட கெட உயிரால் அழிஞ்சாங்க. அப்போ அவங்களோட உயிர் சக்தி அப்படிங்கிற ஆற்றல், திறமை, சரியா பரிசீலனை செய்யறது, எல்லாத்தையுமே சரியா அணுகிறது, குடும்பத்தை சரியா நடத்துறது எல்லாமே படிப்படியா கெட்டு போச்சு. இதை தான் உடம்பால் அழியின் உயிரால் அழிவர் அப்படின்னு திருமூலர் சொன்னார். இப்போ அந்த ரசாயன மருந்துகள் அவங்க மரமூலகத்தை கெடுக்கும் பொழுது என்ன ஆச்சு? மூளை சரியா வேலை சிந்திக்கிற திறனை இழந்தாங்க, சரியா வழிநடத்த தெரியல, குடும்பத்தை ஒழுங்கா எடுத்து போதில்ல, கூட்டு குடும்பம் பிரிஞ்சுது. ஏன்னா பெரியவங்க சரியா எடுக்கல. இன்னைக்கும் நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கான காரணம் பெரியவங்க தான். எப்பவும் பிள்ளைங்களை மட்டுமே குறை சொல்ல முடியாது. வெறும் வயசா இருக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை மட்டுமே வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள நடந்த பெரியவங்க அப்படிங்கிற இடத்துல அவங்க சரியா இல்லாததுனால அவங்க இன்றைக்கு வெளியேற்றப்படுறதோ இல்லை அவங்களுக்கு நடக்கிற இன்னைக்கு நடக்கிற துயர கதிகள் எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா அவங்க சரியா இல்லை, அதனால பிள்ளைங்க சரியில்லை. இதுதான் மாதா பிதா சரியில்லாம இருக்கிறதுனால தான் மக்களை பாதிக்குது. அப்ப யார் காரணம் முதியோர் இல்லத்துக்கு போறதுக்கு? யார் காரணம் இன்னைக்கு கூட்டு குடும்பம் உடைஞ்சதுக்கு? அந்த இருந்த முதியவர்கள். அவங்கள யார் அந்த மாதிரி மாத்தினது? ஆங்கில மருத்துவம் தொடர் ரசாயனங்கள். ஏன்னா சமீபத்திய 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகளாக தான் இந்த மாதிரி கூட்டு குடும்பம்ன்றது படிப்படியா உடைஞ்சு இன்னைக்கு இல்லாம போச்சு. அதே ஆங்கில மருத்துவம் உச்சம் பெற்ற காலமா இந்த 100 வருடங்கள் தான். அதற்கு முன்னாடி வரைக்கும் கூட்டு குடும்பங்கள் இருந்தது. வீட்டில் இருக்க முதியவர்கள் எடுக்கிற டெசிஷன் 100% சரியா இருக்கும், அவ்வளோ சரியா எடுப்பாங்க. அவங்க சொல்ற பாதையில அடுத்தடுத்த தலைமுறையினர் போய் பெரிய பெரிய இன்னும் அடுத்தடுத்த நிறைய சந்ததிகளை உருவாக்கினாங்க. இன்றைக்கு எல்லாமே அழிஞ்சதுக்கான காரணம் என்ன? ரசாயன மருந்துகள். ரசாயன மருந்துகள்னால தான் இன்னைக்கு அப்படி அழிஞ்சிருக்கு. ஆங்கில மருத்துவம் இப்படித்தான் வந்தான் உள்ளுக்குள்ள.